ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபோட்டோஷாப்பில் வந்துட்டு இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி கஷ்டமான ஆப்ஜெக்ட்டுகளை எப்படி நம்ம செலக்ட் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல நம்ம ஃபோட்டோஷாப் ஓப்பன் பண்ணிப்போம். ஒன்ஸ் நம்ம ஃபோட்டோஷாப் ஓப்பன் பண்ண பிறகு நமக்கு எந்த ஆப்ஜெக்ட் நம்ம யூஸ் பண்ண போகிறோமோ அந்த ஆப்ஜெக்டை ஓப்பன் பண்ணிப்போம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஆப்ஜெக்டை வந்துட்டு பொதுவாக நம்ம PNG இமேஜாக கன்வெர்ட் பண்ணணும். அதாவது செலக்ட் பண்ணி இந்த பர்டிகுலர் இந்த இலைப்பகுதி இருக்கக்கூடிய இந்த போர்ஷனை மட்டும் நம்ம செலக்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம அதுக்கு என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இங்கே பார்க்குற மேஜிக் வாண்டு டூலையோ அப்படி இல்லைனா குயிக் செலெக்ஷன் டூலையோ நம்ம யூஸ் பண்ணுவோம். அது நார்மலாக இருக்கக்கூடிய ஆப்ஜெக்ட்டுக்கு அது ஓகே. பட் இந்த பர்டிகுலர் இமேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீஃப் போர்ஷனுக்கு இடையில வந்துட்டு நிறைய கேப் இருக்குது நமக்கு. ஸோ இந்த மாதிரி சிக்கலான இடங்களில் நம்ம இந்த ஆப்ஜெக்ட் செலெக்ஷன் டூலை யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இடையில வந்துட்டு உங்களுக்கு சின்ன சின்ன மைனூட்டான கேப்புலலாம் வந்துட்டு உங்களுக்கு செலெக்ஷன் வந்துட்டு நமக்கு ஆகவே இல்லை. ஸோ இந்த மாதிரி சிக்கலான இடங்களில் நம்ம இந்த மேஜிக் வாண்டு டூலையோ அப்படி இல்லைனா பென் டூலையோ அப்படி இல்லைனா குயிக் செலெக்ஷன் டூலையோ நம்மளால் யூஸ் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி சமயத்துலலாம் நம்ம என்ன ஆப்ஷன் யூஸ் பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, சேனல் மாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோஷாப்பில் ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அந்த சேனல் மாஸ்க் அப்படிங்கிற அந்த மெத்தடை யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த லீவ் போர்ஷனை நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு PNGயாக கன்வெர்ட் பண்ண போகிறோம். ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ லேயர் ஆப்ஷனில் வந்துட்டு நம்ம இந்த லாக் ஆகிருக்கு பாருங்கள், டிஃபால்ட்டாக இந்த லாக்கை ரிலீஸ் பண்ணிவிடுவோம். ரிலீஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு லேயர் ஆப்ஷனில் டிஃபால்ட்டாக இது வந்து லேயர்ஸ் அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் செலக்ட் ஆயிருக்கு. ஸோ உங்க பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த லேயர் அப்படிங்கிறது செலக்ட் ஆயிருக்கு. அதுக்கு பக்கத்தில் வந்துட்டு நமக்கு சேனல்ஸ் அப்படின்னு இருக்கு பாருங்க, அந்த சேனல்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் உங்களுக்கு சேனல்ஸ் அப்படிங்கிறது விசிபிளாக இல்லை அப்படின்னா நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூல்ஸ் ஆப்ஷனில் விண்டோ அப்படின்னு இருக்கு பாருங்க, அந்த விண்டோக்கு போய்க்குங்க. போய்கிட்டு கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு சேனல்ஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ அது வந்து டிக் ஆயிருக்கான்னு பார்த்துக்குங்க. அது டிக் ஆயிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த இடத்துல சேனல்ஸ் அப்படிங்கிறது விசிபிளாக இருக்கும். ஸோ நீங்கள் அந்த சேனல்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிவிட்டு RGB, red, green, blue அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு 4 ஆப்ஷன் இருக்குது. இதில் வந்துட்டு உங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடியது வந்து இந்த ப்ளூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்க. அந்த ப்ளூவை மட்டும் விசிபிள் ஆகிட்டு அந்த ஐ ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு மற்ற சேனல்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து ஹைட் பண்ணிடுங்க. ப்ளூ சேனல்ஸை மட்டும் நம்ம விசிபிள் பண்ணிட்டோம். ஸோ இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த ப்ளூ சேனல் வந்துட்டு நமக்கு எக்ஸ்ட்ரா ஒரு டூப்ளிகேட் காப்பி வேணும். ஸோ அது எப்படி எடுக்கிறதுனா ரொம்ப சிம்பிள். நீங்கள் அந்த ப்ளூ சேனலை டபுள் கிளிக் பண்ணிவிட்டு ஹோல்டு பண்ணிடுங்க. கை எடுக்காமல் டைரெக்டாக ட்ராக் பண்ணி கொண்டாந்து இங்கே நியூ லேயர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பாருங்க, அந்த டெலிட் கீக்கு பக்கத்தில் அந்த நியூ லேயர்கிட்ட நேராக கொண்டாந்து விட்டுட்டு நீங்கள் கையை எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ப்ளூ லேயர் வந்துட்டு காப்பி ஆயிரும். மறுபடியும் பண்ணுற பாருங்க, இப்போ இந்த ப்ளூ லேயர் இருக்க பாருங்க, அதை வந்து டபுள் கிளிக் பண்ணுறோம். டபுள் கிளிக் பண்ணிவிட்டு கையை எடுக்கக்கூடாது, அப்படியே ட்ராக் பண்ணி கொண்டாந்து இந்த நியூ லேயர் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நியூ லேயருக்கு மேலே கொண்டாந்து விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ப்ளூ சேனல் மட்டும் உங்களுக்கு ஒரு டூப்ளிகேட் காப்பியாக வந்துடும். அடுத்ததாக என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இமேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த இமேஜ் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போயிருங்க. போயிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க, அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்குள்ளே போயிருங்க. அதுக்குள்ளே போயிட்டு லெவல் அப்படின்னு ஒன்று இருக்கு பாருங்க, அந்த லெவல்ஸை கிளிக் பண்ணுங்க. ஒன்ஸ் நீங்கள் லெவல்ஸை கிளிக் பண்ணிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு 3 ஸ்லைடர் இருக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த 3 ஸ்லைடரில் வந்துட்டு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய அந்த டார்க் ஸ்லைடர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டார்க் ஸ்லைடரை ரைட் சைடு நகர்த்திட்டே வாங்க. ஒரு குறிப்பிட்ட அளவு சென்டர் போர்ஷனுக்கு கிட்டத்தட்ட நெருக்கமாக நகர்த்திட்டு வாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ரைட் சைடு கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர் ஸ்லைடரை நகர்த்திக்கிட்டே வந்து சென்டருக்கு நெருக்கமாக கொண்டு வந்து விடுங்க. அதாவது இதோட கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பார்க்குற இந்த இமேஜில் ஒயிட்டாக இருக்கக்கூடிய போர்ஷனை நம்ம மேலும் மேற்கொண்டு அதிகமாக ஒயிட்டாக மாற்றணும், கருப்பாக இருக்கக்கூடிய அந்த போர்ஷனை மேற்கொண்டு நம்ம அதிகமாக கருப்பாக மாற்றணும். ஸோ இதுதான் இதோட கான்செப்ட். இந்த மூணு ஸ்லைடரையும் யூஸ் பண்ணி நீங்கள் இந்த விஷயத்தை பண்ணி முடிச்சிருங்க. பண்ணி முடிச்சுட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துருங்க. ஓகே அப்படிங்கிறத கொடுத்துட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் சிம்பிளாக கீபோர்டில் கண்ட்ரோல் பட்டனை ஹோல்டு பண்ணிடுங்க. ஹோல்டு பண்ணிவிட்டு கடைசியாக நம்ம டூப்ளிகேட் பண்ண பார்த்தீங்களா, அந்த ப்ளூ சேனலை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பட்டனை ஹோல்டு பண்ணிவிட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ இந்த இமேஜில் உள்ள அந்த பர்டிகுலர் லீவ் போர்ஷன், அதாவது இந்த டார்க்கராக இருக்கக்கூடிய போர்ஷன் மட்டும் உங்களுக்கு செலக்ட் ஆயிரும். ஸோ இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, சிம்பிளாக நம்ம கடைசியாக கிரியேட் பண்ண பார்த்தீங்களா அந்த ப்ளூ கலர் காப்பி சேனலில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணி கொண்டாந்து டெலீட் பட்டனுக்கு நேராக கொண்டாந்து விட்டுருங்க. இப்போ நம்ம கடைசியாக கிரியேட் பண்ண அந்த ப்ளூ கலர் டூப்ளிகேட் காப்பி வந்துட்டு நமக்கு டெலிட் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு முன்னாடி உள்ள அந்த லீவ் போர்ஷனில் அந்த கிரீன் கலர் லீவ் போர்ஷன் மட்டும் நமக்கு செலக்ட் ஆகி வந்துருச்சு. ஸோ இப்போ நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட தெரியும் உங்களுக்கு, இந்த சின்ன சின்ன மைனூட்டான கேப்ல கூட நமக்கு செலெக்ஷன் வந்துட்டு ரொம்ப பர்ஃபெக்டாக செலக்ட் ஆயிருக்கு. ஸோ ஜூம் லெவலை கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணிப்போம். ஸோ இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நம்ம சேனலை சூஸ் பண்ண பார்த்தீங்களா, அந்த சேனல்லேருந்து சேஞ்ச் ஆகி நார்மல் லேயரை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இந்த நார்மல் லேயரை கிளிக் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் இப்போ நம்ம செலெக்ஷன் வந்துட்டு நமக்கு ஒயிட் கலர் போர்ஷன் மட்டும் நமக்கு செலக்ட் ஆயிருக்கு. ஸோ இப்போ நமக்கு வந்து அந்த லீவ் போர்ஷன் மட்டும் செலக்டாக வேணும். ஸோ அப்போ தான் நம்ம PNGயாக கன்வெர்ட் பண்ணி டிரான்ஸ்பரண்ட் லேயராக மாற்ற முடியும். ஸோ என்ன பண்ணுறோம், அதுக்கு நம்ம செலக்ட் அப்படின்னு இருக்கு பாருங்க, மேலே அந்த செலக்ட் ஆப்ஷனுக்கு போயிருங்க. போயிட்டு இன்வர்ஸ் அப்படின்னு இருக்கு பாருங்க, அந்த இன்வர்ஸை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ நம்ம அந்த லீவ் போர்ஷன் மட்டும் நமக்கு செலக்ட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணுறீங்க, கீபோர்டில் கண்ட்ரோல் ஜே அப்படிங்கிறத கொடுத்து நீங்கள் டூப்ளிகேட் லேயர் எடுக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் கண்ட்ரோல் ஜே அப்படிங்கிறத கொடுத்து முடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஏற்கனவே உள்ள அந்த பழைய லேயரை வந்து நம்ம டெலீட் பண்ணிடுவோம். டெலீட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம கடைசியாக உருவாக்கின அந்த டூப்ளிகேட் லேயர், அதாவது நம்ம லீஃபை மட்டும் செலக்ட் பண்ணி சேனல் மாஸ்க் ஆப்ஷன் மூலயமா நம்ம செலக்ட் பண்ண பார்த்தீங்கன்னா அந்த லீஃப் போர்ஷன் மட்டும் நமக்கு அழகாக செலக்ட் ஆகி வந்துருச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம இதை ஃபைல் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போயிட்டு எக்ஸ்போர்ட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போகிறோம். எக்ஸ்போர்ட் ஆஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணிவிட்டு ஃபார்மட் அப்படின்னு இருக்கு பாருங்க, அந்த ஃபார்மட் ஆப்ஷனில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா PNG அப்படின்னு செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு மறக்காமல் டிரான்ஸ்பரன்சி அப்படின்னு இருக்கு பாருங்க, அந்த டிரான்ஸ்பரன்சியை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிவிட்டு ஃபைனலாக எக்ஸ்போர்ட் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த எக்ஸ்போர்ட் ஆலை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா சேவ் அப்படிங்கிறத கொடுத்துட்டு நம்ம டெஸ்க்டாப்பில் போயிட்டு நம்ம சேவ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சேவ் பண்ண அந்த இமேஜ் ஃபைல் வந்து நமக்கு டெஸ்க்டாப்பில் சேவ் ஆகிடுச்சு. ஸோ அதை நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இந்த லீவ் போர்ஷன் மட்டும் நமக்கு அழகாக அந்த சின்ன சின்ன கேப்லலாம் கூட நமக்கு பர்ஃபெக்டாக செலக்ட் ஆகிட்டு டிரான்ஸ்பரண்ட்டாக நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இந்த இமேஜ் வேணும்னா நம்ம எங்கே நம்ம PNGயை நம்ம யூஸ் பண்ணணுமோ அந்த இடத்துல நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக ட்ரீ இருக்கிற மாதிரி ஒரு இமேஜ் நான் எடுத்து வச்சிருக்கேன். முன்னாடி நம்ம பார்த்த அந்த லீஃபில் இருக்கிற மாதிரி சேம் நமக்கு சின்ன சின்ன மைனூட்டான கேப்லாம் நமக்கு தெரியுது. ஸோ அதனால் நம்ம குயிக் செலெக்ஷன் டூலையோ அப்படி இல்லைனா பென் டூலையோ யூஸ் பண்ணி நம்ம இந்த ட்ரீயை நம்ம செலக்ட் பண்ண முடியாது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா ஏற்கனவே நம்ம பழைய இமேஜில் பண்ண மாதிரி சேனல் மாஸ்க்கை யூஸ் பண்ணி நம்ம இந்த ட்ரீயை நம்ம பர்ஃபெக்டாக செலக்ட் பண்ணிவிட்டு பேக்ரவுண்ட் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதுக்கு முதல்ல நம்ம லேயர் ஆப்ஷனில் இந்த லாக் சிம்பிளை நம்ம ரிலீஸ் பண்ணி விட்டுருவோம். லாக்கை ரிலீஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுறோம்னா சேனல்ஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சேனல்ஸை கிளிக் பண்ணுறோம். சேனல்ஸை கிளிக் பண்ணிவிட்டு இந்த ப்ளூ சேனல்ஸை தவிர மற்ற சேனலை நம்ம ஹைட் ஆக்கிடுவோம். மற்ற சேனலை ஹைட் ஆக்கிட்டு இந்த ப்ளூ சேனலை மட்டும் செலக்ட் பண்ணிவிட்டு ட்ராக் பண்ணி கொண்டாந்து நியூ லேயருக்கு நேராக விட்டுடுவோம். விட்டுட்டு இந்த புது சேனலாக நமக்கு டூப்ளிகேட்டாக கிடச்சிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம இமேஜ் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போயிட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போயிட்டு லெவல்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறோம். லெவல்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஸ்லைடரை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி டார்க்கராக இருக்கக்கூடிய போர்ஷனை டார்க்கராகவும் ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய அந்த போர்ஷனை மேக்ஸிமம் ஒயிட்டாகவும் நம்ம சேஞ்ச் பண்ணுறோம். சேஞ்ச் பண்ணிவிட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுக்குறோம். ஒன்ஸ் ஓகே அப்படிங்கிறத கொடுத்து முடிச்சுட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா கீபோர்டில் கண்ட்ரோல் பட்டனை ஹோல்டு பண்ணுறோம். ஹோல்டு பண்ணிவிட்டு கடைசியாக கிரியேட் பண்ண அந்த ப்ளூ கலர் சேனல் டூப்ளிகேட் சேனலை கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ண உடனே நமக்கு அந்த டார்க்கராக இருக்கக்கூடிய போர்ஷன் மட்டும் நமக்கு செலக்ட் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், நம்ம இந்த டூப்ளிகேட் சேனலை வந்து நம்ம டெலீட் பண்ணிடுறோம். டெலீட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இந்த க்ரீன் கலர் ட்ரீ போர்ஷன் மட்டும் நமக்கு செலக்ட் ஆகி வந்துருச்சு. சேனல்ஸ்லேருந்து லேயருக்கு நம்ம கிளிக் பண்ணி சேஞ்ச் பண்ணிடுவோம். சேஞ்ச் பண்ண பிறகு நம்ம என்ன பண்ணுறோம்னா செலக்ட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போயிட்டு இன்வெர்ஸ் அப்படிங்கிறத கொடுத்துருவோம். இன்வெர்ஸ் அப்படிங்கிறத கொடுத்தோடனே நமக்கு இந்த ட்ரீ போர்ஷன் மட்டும் நமக்கு செலக்ட் ஆகிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம கண்ட்ரோல் ஜே அப்படிங்கிறத கொடுத்து டூப்ளிகேட் லேயர் ஒன்று எடுத்துப்போம். ஏற்கனவே உள்ள அந்த பழைய லேயரை நம்ம ஹைட் பண்ணி பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த ட்ரீ போர்ஷன் மட்டும் நமக்கு மைனூட்டாக சின்ன சின்ன கேப்லாம் அழகாக டிடெக்ட் ஆகிட்டு வெறும் அந்த க்ரீன் கலர் ட்ரீ போர்ஷன் மட்டும் நமக்கு செலக்ட் ஆகி வந்துருச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம வேணால் பேக்ரவுண்ட் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம ஃபைல் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போயிட்டு பிளேஸ் எம்பெடட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு நம்ம ஏதாவது ஒரு பேக்ரவுண்ட் நம்ம சேஞ்ச் பண்ணி பார்ப்போம். ஸோ நம்ம ஒரு இமேஜை நம்ம பிளேஸ் பண்ணிட்டோம். பிளேஸ் பண்ண பிறகு நம்ம மறக்காம மூவ் டூலை கிளிக் பண்ணிட்டு நம்ம பிளேஸ் அப்படிங்கிறத கொடுத்துருவோம். கொடுத்துட்டு கன்வெர்ட் டு ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிடுவோம். அப்போ தான் நமக்கு பிக்சல் வந்துட்டு டேமேஜ் ஆகாது. ஸோ நம்ம கன்வெர்ட் டு ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் கொடுத்துட்டு ஷிஃப்ட்டை ஹோல்டு பண்ணிட்டு சைஸை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணிப்போம். நம்ம கரெக்டாக அந்த இமேஜை கவர் பண்ணுற மாதிரி நம்ம பிளேஸ் பண்ணுவோம். பிளேஸ் பண்ணி முடிச்சிட்ட பிறகு நம்ம மூவ் டூலை கிளிக் பண்ணிட்டு பிளேஸ் அப்படிங்கிறத கொடுத்துருவோம். கொடுத்துட்டு நம்ம ட்ரீ லேயருக்கு கீழே அந்த லேயர் இருக்கிற மாதிரி நம்ம ட்ராக் பண்ணி விட்டுடுவோம். அதாவது ட்ரீ லேயர் வந்துட்டு மேலே இருக்கணும், நம்ம பிளேஸ் பண்ண பேக்ரவுண்ட் லேயர் வந்துட்டு கீழே இருக்கணும். அந்த மாதிரி சேஞ்ச் பண்ண உடனே நமக்கு இந்த ட்ரீ லேயர் வந்துட்டு அழகாக அந்த பேக்ரவுண்டுக்கு முன்னாடி இருக்கிற மாதிரி கரெக்டாக வந்துருச்சு. ஸோ நான் லைட்டாக மூவ் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அழகாக நமக்கு இந்த ட்ரீ போர்ஷன் வந்துட்டு நமக்கு செலக்ட் ஆகி வேறு ஒரு பேக்ரவுண்டை நம்ம சேஞ்ச் பண்ணி பார்க்க முடியுது. ஸோ சேனல் மாஸ்க்கை யூஸ் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி சிக்கலான இடங்களில் செலக்ட் பண்ணி ஈஸியாக எடிட் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இது மாதிரி தொடர்ந்து நல்ல வீடியோக்கள் வேணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ஃபேமிலிகளுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். Bye friends.